Good morning, good afternoon, good evening, வணக்கம், போன்று, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி லண்டனில் வந்து நல்லா வெதர் நல்லா இருக்குது. ஸோ இப்போ வந்து கோடை காலம்னு சொல்லுவோம், சம்மர் சீசன் சொல்லுவோம். 30க்கு மேலே தாண்டாது. 30 வந்து ப்ராபபிளி வந்து 4 மணிக்கு தான் வரும் 30ன்றது, அல்லது 3 மணிக்கு வரும். 1 மணி நேரம் இருக்கும், அதுக்கப்புறம் குறைஞ்சிடும். எப்படியும் நேற்றுக்கும் நல்லா இருந்துச்சு வெதரு, இன்றைக்கி நல்லாயிருக்கு, நாளைக்கு நல்லாயிருக்கும், அதுக்கப்புறம் கொஞ்சம் போல் வந்து குறையும். எனிவே, ஸோ நம்ம போன பதிவில் பார்த்தோம், அதாவது வந்து உரிச்சொற்களை வந்து எப்படி சொல்கிறதுன்னு சொல்லிட்டு. உரிச்சொற்கள்னா அதாவது ஒரு பண்பு சொல்கிறது, பண்பு உரிச்சொற்களை பற்றி, அது வந்து அட்ஜெக்டிவ்ஸ்ன்னு சொல்லுவோம்னு சொன்னோம். ஸோ உதாரணத்துக்கு வந்து கடினமான பயிற்சி அப்படின்னு சொன்னால் அதை எப்படி சொல்லுவோன்றதை பார்த்தோம். ஓகே, கடினமான பயிற்சி, டிஃபிகல்ட் எக்ஸசைஸ் அண்ட் எக்ஸசைஸ் டிஃபிசில்னு பார்த்தோம். ஸோ இப்போ ஒரு கம்பளி சட்டை, இந்த கம்பளி சட்டையை வந்து நீங்கள் ஆங்கிலத்திலேயோ ஃப்ரெஞ்சிலேயோ எப்படி சொல்லுவீங்க? கம்பளி சட்டை ஞாபகம் வந்துச்சா உங்களுக்கு என்ன சொல்கிறதுன்னு சொல்லிட்டு? குளிர்காலத்துக்கு போடுற கம்பளி சட்டை. ஸோ ஒரு என்ன சொல்லலாம், நீங்கள் ஜம்பர் சொல்லலாம், ஸ்வெட்டர்னு சொல்லுவோம் இல்லையா வழக்கமாக நம்ம. ஸோ ஒரு ஸ்வெட்டர்னு சொல்லலாம். ஸோ இதையே வந்து ஃப்ரெஞ்சில் சொல்கிறதா இருந்தால் வந்து ஆம்பியூல்ல, ஆம்பியூல்லுன்னு சொல்லுவோம், ஆம்பியூல்ல. ஸோ தமிழில் சொல்கிறதா இருந்தால் நம்ம ஒரு ஸ்வெட்டர்னு சொல்லலாம். பட் ஆக்சுவலாக ஸ்வெட்டர்ன்றது வந்து ஆங்கில வார்த்தை இல்லைங்களா? ஸோ கம்பளி சட்டைன்னு சொல்லுவோம். இதே இங்கிலீஷில் சொல்கிறதா இருந்தால் அ ஜம்பர்னு சொல்லுவோம். ஜம்பர், சரிங்களா? ஜம்ப்னா குதிக்கிறது இல்லையா, அந்த மாதிரி கிடையாது இது. அ ஜம்பர்னு போட்டிருக்கோம். இது வந்து பிரிட்டிஷ் இங்கிலீஷில் சொல்லுவோம். இதே அமெரிக்கன் இங்கிலீஷில் சொல்கிறதா இருந்தால் அ புலோவர், அ புலோவர் சொல்லுவாங்க, அ புலோவர். பட் ஃப்ரெஞ்சில் சொல்கிறது வந்து பியூல்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அதனால தான் நான் வந்து ஆங்கிலத்தில் அப்படி சொல்லியிருக்கேன். புலோவர், ஏன்னா அது புல் பண்ணுறோம், நம்ம கழுத்து வழியாக போட்டு கீழே வந்து இழுக்கிறோம் இல்லைங்களா, அதுக்காக அந்த மாதிரி வச்சுருக்காங்க. புல் ஓவர், புல் ஓவர். ஃப்ரெஞ்சில் சொல்கிறதா இருந்தால் அம்பியூல். ஸோ அவங்க அப்படியே இங்கிலீஷில் இருக்கிறத எடுத்துக்கிட்டாங்க. இதே இங்கிலீஷில் வந்து கார்டிகன்னு சொல்லுவோம், கார்டிகன், சரிங்களா? கார்டிகன்றது சொல்லுவோம். அது வந்து என்னென்னு சொன்னால் நம்மளுக்கு பட்டன் வச்சுருக்கோம். பட்டன் வச்சுருந்துச்சுன்னா முன்னாடி வந்து பட்டன் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி பட்டன் வச்சுருந்தா அதுக்கு வந்து வித் பட்டன்ஸ்ன்னு போட்டிருக்கேன் பாருங்கள், அட் the front. பொத்தான்கள்னு சொல்லுவோம் இல்லைங்களா? பொத்தான்கள், பட்டன்கள் வைத்த கம்பளி சட்டியை கார்டிகன்னு சொல்லுவோம். அது இல்லாமல் தலைவழியாக இழுக்கிறது வந்து ஜம்பர்னு சொல்லுவோம். ஸோ இப்போ இது ஃப்ரெஞ்சில் வந்து பச்சை கலர், பச்சை நிறமுள்ள ஒரு புல்லுன்னு சொல்கிறது இருந்தால் எப்படி சொல்லுவீங்க? ஞாபகம் வந்துச்சா? Very good. So சிங்குலராக இருக்கும்போது ஆம்பியூல் வேர்னு சொல்கிறோம். இது வந்து ஆண் பால் இல்லைங்களா, மாஸ்குலின், அதனால வந்து வேர்னு சொல்கிறோம். இதுவே வந்து இந்த வார்த்தை வந்து பெண்பால் வார்த்தையாக இருந்தால் இங்கே ஈ போட்டுருவோம், நேத்தியே பார்த்தோம். சரிங்களா? ஆம்பியூல் வேர். ஸோ பச்சை நிற கம்பளி சட்டை. இதை வந்து இங்கிலீஷில் சொல்கிறதா இருந்தால் க்ரீன் கலர் ஜம்பர் ஒரு க்ரீன் ஜம்பர்னு சொல்கிறோம். சரிங்களா? இது சிங்குலர் ஆகிடுச்சு. ஸோ இப்போ இதை வந்து ப்ளூரலில் சொல்கிறதா இருந்தால் என்ன பண்ணுவோம்? ஸோ இங்கிலீஷில் போடுறதா இருந்தால் நம்ம க்ரீன் ஜம்பர்ஸ்னு போடுவோம். தமிழில் போடுறதா இருந்தால் கம்பளி சட்டைகள்னு போடுவோம், கல்லுன்னு போடுவோம் இல்லைங்களா? ஸோ க இல்லு போட்டால் பழங்கள், காய்கறிகள், சட்டைகள் எல்லாத்துக்கும் நம்மளுக்கு வந்து கல்லு தான் வரும் தமிழில். இங்கிலீஷில் எல்லாத்துக்கும் எஸ் தான் வரும். ஸோ இதையே வந்து ஃப்ரெஞ்சில் சொல்கிறதா இருந்தால் தே பியூல். ஸோ இங்கே எஸ் சேர்க்குறோம், இங்கேயும் எஸ் சேர்க்குறோம். ப்ளூரலாக இருக்கும்போது இந்த கலர்லேயும் வந்து நம்ம சேர்த்துடுறோம். சரிங்களா? ஸோ நம்ம என்ன சொல்லுவோம்? இங்கே பச்சை நிற கம்பளி சட்டைகள்னு சொல்லுவோம். இதுலேயும் பச்சைகள்னு சொல்ல மாட்டோம், நிறங்கள் சொல்ல மாட்டோம், கம்பளிகள் சொல்ல மாட்டோம், சட்டைகளில் கடைசியில் தான் நம்ம சேர்க்குறோம் இல்லைங்களா? அதே மாதிரி தான் இங்கிலீஷ்லேயும் வந்து கடைசியில் எஸ் சேர்க்குறாங்க. ஆனால் ஃப்ரெஞ்சில் பார்த்தீங்கன்னா இங்கேயும் எஸ் சேர்த்துடுறாங்க, தி பியூல் வேர் ப்ளூரலுக்கு. ஸோ இதுவே வந்து ஒரு பெண் பாலாக இருந்துச்சுன்னு சொன்னால், ஸோ உதாரணத்துக்கு இன்னும் ரோப். ரோபுனா என்னென்னு தெரியுமா உங்களுக்கு? ஸோ ரோப்னா வந்து கவுன் போடுறோம் சொல்கிறீங்க இல்லைங்களா, அதுதான் வந்து ரோபுன்னு சொல்கிறது. ஸோ ரோப் ROBE போட்டிருக்கேன் இல்லைங்களா? ரோபு, ரோபுனா ட்ரெஸ்ஸு. இங்கிலீஷில் சொல்கிறது இருந்தால் ட்ரெஸ்ஸுன்னு சொல்லுவோம். கவுன் நம்ம ட்ரெஸ்ஸுன்னு சொன்னால் நம்ம ட்ரெஸ் பண்ணிக்கிறோம் சொல்கிறோம் இல்லைங்களா, அது கிடையாது. இங்கிலீஷில் ட்ரெஸ்ஸுன்னு சொன்னால் பெண்கள் உடுத்துகின்ற ஒரு கவுனை தான் வந்து ட்ரெஸ்ஸுன்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் வேறு ஏதோ ட்ரெஸ்ஸு அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்களுக்கு புரியாது என்னன்னு சொல்லிட்டு ஆங்கிலத்தில். சரிங்களா? ஸோ ஆங்கிலத்தில் கவுனுன்னா ட்ரெஸ்ஸு, தமிழில் நம்ம கவுனுன்னு சொல்லுவோம். ஸோ இல்லை வேறு ஏதானும் சொல்லலாம், ரோபு. சரிங்களா? ஸோ இது வந்து பெண் பால் இது. ஸோ சட்டைன்றது ஆண் பாலாச்சு, புல்லுன்றது சட்டைன்றது ஷெமீஸ்ன்னு சொன்னோன்னு நேத்திக்கு, அது பெண் பால். சரிங்களா? இங்கே புல்லுன்னு, எக்ஸ்கியூஸ் மீ, புல்லுன்றது வந்து உங்களுக்கு வந்து ஆண் பாலாச்சு, இது ரோபுன்றது பெண் பால். இப்போ இதை வந்து பச்சை நிற ட்ரெஸ்ஸுன்னு சொல்கிறது எப்படி சொல்லுவோன்றதை பார்க்கலாம். எப்படி சொல்லுவோம் சொல்லுங்கள், ஞாபகம் வந்துச்சா உங்களுக்கு? ஸோ பெண்பாலாக இருந்தால் இன்னு போடுவோம். ஓகேங்களா? அப்புறம் இன்னும் ரோபு போட்டுறோம். பச்சை கலருக்கு என்ன சொல்லுவோம்? Very good. So une robe verte. So இங்கே பாருங்கள், இங்கே வேறு தான் போட்டோம், இங்கே வெறுமனே வேறு தான் போட்டோம். சரியா? இங்கே வேர். ஆனால் இங்கே ரோபுன்றது வந்து ஈ இருக்குது, ஏற்கனவே இருக்குது, அதனால் இன்னொரு ஈ நீங்கள் சேர்க்க வேண்டியது கிடையாது. ஸோ இன்னு போட்டோம், இங்கே ஆ இருந்துச்சு, இங்கே இன்னு போட்டோம், இன்னு ரோபு வேர்த்துன்னு போட்டுட்டோம், க்ரீன் கலர் பெண்பாலாக இருக்கனால. இதே ப்ளூரலில் சொல்கிறதா இருந்தால் என்ன பண்ணுவோன்னா தே ரோப் வேர்த்துன்னு சொல்கிறோம், தே ரோப். ஸோ இங்கேயும் எஸ் போட்டுட்டோம், தே ரோப்லேயும் போட்டுட்டோம். ஸோ இங்கேயும் வெர்த்துலேயும் எஸ் போட்டுட்டோம். நல்லா உங்களுக்கு விளங்குதா? ஸோ இதே வந்து க்ரீன் ட்ரெஸ்ஸஸ்ன்னு சொல்லுவோம். இங்கிலீஷில் சொல்கிறது வந்து க்ரீன் கலர் ட்ரெஸ்ஸஸ் இல்லை க்ரீன் ட்ரெஸ்ஸஸ்ன்னு சொல்லுவோம். பட் ஃப்ரெஞ்சில் வந்து ஸோ நீங்கள் ப்ளூரல் சொல்கிறதா இருந்தால் தேன் போட்டுக்கணும். அப்புறம் தே ரோபு வெர்த்து போட்டாச்சு.
இப்போது ஒரு ஆரஞ்சு கலரில் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், காவி கலருன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த நிறத்தில் இருக்கிறதோ இல்லை பழுப்பு நிறத்தில் இருக்கிறதோ எப்படி சொல்லுவீங்க? ஆங்கிலத்துலேயும் ஃப்ரெஞ்சுலேயும் எப்படி சொல்லுவீங்க? Very good. So orange கலருக்கு ஆரஞ்சு சொல்லிட போகிறோம். பழுப்பு கலருக்கு ஓகே ப்ரௌனும் சொல்லலாம், இல்லைன்னு சொன்னால் மரூன் கலர் சொல்லுவோம் இல்லைங்களா, மரோன்னு சொல்லுவோம். இப்போ இதுக்கு வந்து எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். சரி, இப்போ பாருங்கள், அம்பியூல் ஓராஞ்ச். ஸோ ஃப்ரெஞ்சில் சொல்கிறது வந்தால் அம்பியூல் ஓராஞ்ச், ஆரஞ்சு வந்து ஓராஞ்சுன்னு சொல்லுவோம். ஸோ இதே வந்து இங்கிலீஷில் சொல்கிறது இருந்தால் an orange jumper. Okay, an orange, because அது வந்து வேவலில் ஆரம்பிச்சிருக்கிறதுனால வந்து ஏ சொல்ல மாட்டோம், ஆன் ஆரஞ்சுன்னு சொல்கிறோம். ஸோ இங்கே பாருங்கள், ஆன் ஆரஞ்ச் ஜம்பர்னு சொல்லிட்டோம். சரியா? ஸோ இதே வெஸ்ட்டாக இருக்கும்போது வெஸ்ட்டுன்னா என்ன சொல்கிறது? ஸோ இன் வெஸ்ட்டுன்னா வந்து ஜாக்கெட்டு சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த ஜாக்கெட்னா அது தெரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரி போடுறது தான் குளிர்காலத்துக்கு போடுறது. அப்போ இந்த வெஸ்ட்டுன்றது வந்து பெண்பால், சரிங்களா? அப்போ பெண்பாலாக இருக்கும்போது இதுக்கு வந்து ஈ போட்டாச்சு, une veste. Okay, une veste orange. But veste வந்து எப்போவுமே ஈல தான் முடியும். அதனால வந்து உங்களுக்கு வந்து அது வந்து பெண்பாலாக இருந்தாலும் சரி ஆண்பாலாக இருந்தாலும் சரி இன்வெஸ்ட் தான் இருக்கும், ஆரஞ்சுன்னு போட்டோம். இதுவே வந்து பன்மையில் போடணும்னு சொன்னால் ஃப்ரெஞ்சில் ஸோ இன்னுக்கு பதிலாக தே போட்டுட்டோம், வெஸ்ட்டுக்கு எஸ் போட்டுட்டோம். தெரியுதா உங்களுக்கு இங்கே? ஸோ வெஸ்ட்டுக்கு இங்கே எஸ் போட்டுட்டோம், ஏன்னா ப்ளூரல் சொல்கிறோம்னு சொல்லிட்டு. ஆனால் ஆரஞ்சுக்கு போடலை பாருங்கள், எஸ் போடலை. Des vestes orange, des vestes orange. So இதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா இங்கே பாருங்கள், தே பியூலுலேயும் போட்டோம் எஸ் போட்டோம், வேர்லேயும் போட்டோம் எஸ் போட்டிருக்கோம், ரெண்டுத்துலேயும். ஆண்பாலாக இருக்கும்போதும் பெண்பாலாக இருக்கும்போது தே ரோப்லேயும் போட்டோம், வெர்த்துலேயும் போட்டோம், எஸ் போட்டிருக்கோம். சரியா? ஸோ பச்சை கலருக்கு போட்டிருக்கோம். அதே மாதிரி நீங்கள் வேறு எந்த கலருக்கு போட்டாலும் போடலாம். ஆனால் ஆரஞ்சு கலருக்கு வந்து நம்ம போடலை. என்ன காரணம் சொல்லுங்கள்? ஞாபகம் இருக்கா? தெரியுமா உங்களுக்கு எதனால் போடலை அப்படின்னு சொல்லிட்டு? ஸோ இங்கே un pull orange, an orange jumper இங்கிலீஷில், இன் வெஸ்ட் orange. ஆனால் ப்ளூரல் வரும்போது பன்மை வரும்போது இங்கே எஸ் போட்டிருக்கோம், இங்கே போடலை. ஸோ காரணம் என்னன்னு சொன்னால் ஆரஞ்சுன்றது ஒரு பழத்தை குறிக்கிறது இல்லையா? ஸோ ஆரஞ்சு பழத்தை குறிக்கிறது. அந்த மாதிரி உங்களுக்கு பழங்களோ அல்லது ஏதான ஒரு பொருள்களை குறிச்சதுன்னு சொன்னால் அப்போ அதுக்கு வந்து நீங்கள் ப்ளூரலில் வந்து எஸ் போட மாட்டீங்க. இது ஒரு விதிமுறை. ஸோ இந்த மாதிரி ஃப்ரெஞ்சு படிக்கும்போது இதெல்லாம் இப்போ நீங்கள் ஃப்ரெஞ்சு எக்ஸாம் எடுக்கிறீங்கன்னா இதெல்லாம் ஞாபகம் இருக்கணும் இல்லையா? grammar டெஸ்ட்னு பண்ணும்போது இதெல்லாம் கேட்பாங்க.
இந்த மாதிரி கொடுத்துட்டு இதில் வந்து எப்படின்னு சொல்லிட்டு அவங்க வெஸ்ட்டு இங்கே வந்து ஆரஞ்சு கலர் எப்படி நீங்கள் ஃபில் பண்ணுறதுன்னு போட்டால் அப்போ நீங்கள் எஸ் போட்டிங்கன்னா அது தவறுதல் ஆகிடும். சரிங்களா? ஸோ பொருட்களாக இருக்கும்போது அதற்கு நம்ம ப்ளூரலில் பன்மையில் எஸ் போட மாட்டோம். ஸோ இன்னொரு உதாரணம் கொடுக்குறேன் உங்களுக்கு. ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்களா, பழுப்பு கலரில் இருக்கிறது. ஸோ பழுப்பு கலரில் இருக்கிறது மரம்னு ஒன்று இருக்குது. மரம்னா என்ன தெரியுங்களா? மரம், மரம். இதை வந்து இங்கிலீஷில் வந்து செஸ்னட்டுன்னு சொல்லுவோம். chestnut. So இப்போ இங்கே பாருங்கள், ஆம்பியூல் மரம், ஆம்பியூல் மரம். ஸோ மரம்ன்றது chestnut. அது வந்து தமிழில் வந்து கஷ்கொட்டைன்னு சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கு என்னன்னு சொல்லிட்டு நான் இப்போ காட்டுறேன் அந்த செஸ்னட்னா என்னன்னு சொல்லிட்டு. நல்லா அருமையாக இருக்கும், அதை சாப்பிட்லாம். அது வந்து உங்களுக்கு எப்படின்னா அது வந்து நவம்பர் டிசம்பர் அந்த குளிர்காலத்தில் தான் கிடைக்கும் அது உங்களுக்கு. இப்போ அது சீசன் கிடையாது. ஓகே, முதல்ல இதை பார்த்துருவோம், grammar பார்த்துட்டு அதுக்கு போகலாம். ஆம்பியூல் மரம். ஸோ மருண் வண்ண கலர்னு சொல்கிறோம் இல்லைங்களா, மருண் வண்ணம்னு சொல்லிட்டு. அதுக்கு நீங்கள் தமிழில் எப்படி சொல்லுவீங்க? அதே மாதிரி இருக்கிற கம்பளி சட்டை, மரூன் கலர் கம்பளி சட்டை சொல்லலாம். இங்கிலீஷில் சொல்கிறது வந்து brown pullover, brown pullover. So பழுப்பு கலரும் சொல்லலாம், மரூன் கலரும் சொல்லலாம். ஸோ இந்த ப்ரௌன் கலரை chestnut கலர், ஏன்னா அந்த chestnut அந்த கலரில் இருக்கிறதுனால chestnut colour புலோவர்னு சொல்கிறோம். இதையே பன்மையில் சொல்கிறதா இருந்தால், பன்மை இங்கிலீஷில் வந்து ப்ளூரல், ஃப்ரெஞ்சில் வந்து ப்ளூரியல். ஓகே, ஆண்பால் மேஸ்குலின் பன்மையில் சொல்கிறோம். தே பியூல் மரம். ஸோ இங்கே எஸ் போட்டோம், ஆனால் இங்கே எஸ் போடலை. ஏன்னா மரம்ன்றது ஒரு பொருள், செஸ்னட்டை சாப்பிட்ற பொருளை குறிக்கிறதுனால இதுக்கு நம்ம போடுறது இல்லை. விளங்குதா உங்களுக்கு இப்போது? ஸோ பன்மையில் வரும்போது ஆப்ஜெக்ட், ஏதான ஒரு ஆப்ஜெக்டை குறிக்கிறதா இருந்தால் நம்ம இதை போட மாட்டோம். இப்போ சிங்குலரில் எஸ் போட மாட்டோம், ப்ளூரலில் வந்து எஸ் போடுவோம், அது போட மாட்டோம். ஸோ the பியூல் மரம். இது மாதிரி உங்களுக்கு ஏதானும் ஐடியா இருந்துச்சுன்னு சொன்னால் எழுதுங்க, கமெண்ட்டில் எழுதுங்க. அப்போ நான் வந்து நீங்கள் சரியாக எழுதிருக்கீங்களா என்னன்றது சொல்கிறேன், இல்லை கரெக்ஷன் எப்படின்றதையும் சொல்கிறேன். இது பாருங்கள், இதான் செஸ்னட்டு. இது தெரியுதுங்களா chestnut எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு? எது எந்த கலரில் இருக்குது? ப்ரௌன் கலரில் இருக்குது கிட்டத்தட்ட. இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அருமையாக இருக்கும் இது. இதில் நல்லா உங்களுக்கு புரத சத்து எல்லாமே இருக்குது. இது நல்ல சத்துடையது. இது வந்து நல்லா தண்ணியில் கொதிக்க வச்சு நல்லா வேக வைக்கணும். நீங்கள் ஒரு 15-20 நிமிஷம் வேக வைக்கணும். இதை வேக வச்சுட்டு அதை உரிச்சிடலாம். அதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் என்ன பண்ணணும், கொஞ்சம் ஒரு தொலை போட்டுக்கிட்டிங்கனாலும் ஈஸியாக இருக்கும். கொஞ்சோண்டு ஒரு கத்திலையோ இதுலேயோ கத்திரிக்கோல்லையோ, நான் அது போடாமலே நான் பண்ணிட்டேன், அது சரியாக வந்துச்சு. அது உங்களுக்கு பாருங்கள், கொதிக்க வச்சுருக்கேன். இப்போது எப்படி கொதிக்குதுன்ட்டு ஒரு 15-20 நிமிஷம் போட்டிங்கன்னா தான் அதில் கொஞ்சம் சில தேவையில்லாத பொருட்கள்லாம் இருக்குது, அந்த அமிலங்கள் மாதிரி ஏதோ இருக்குது, அது வந்து வேக வைக்கும்போது அது போயிடும் உங்களுக்கு. அதில் வந்து டேனிக் ஆசிட்னு சொல்லுவாங்க. TANNIC, tannic ஆசிட்னு சொல்லுவாங்க. அந்த டேனிக் ஆசிட் வந்து கொஞ்சம் பாய்சன்னு சொல்லுவாங்க. அதுக்காக தான் அது வந்து நம்ம இது பண்ணுறோம். ஸோ அது உரிச்ச உடனே இப்படி இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ரொம்ப. இதில் வந்து நல்ல சத்து பொருட்கள் இருக்குது. கார்போஹைட்ரேட்டும் அதிகமாக இருக்குது. ஆனாலும் இது வந்து அவ்வளோ அளவுக்கு உங்களுக்கு கார்போஹைட்ரேட் அரிசியில் இருக்க அளவுக்கு ஆகாது. ஸோ நீங்கள் சேவரிஸாக இதை கூட நீங்கள் சாப்பிடலாம். ஸோ இப்போ செஸ்னட்டை வந்து எப்படி சொல்லுவோன்றது நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. மரம் சொல்லுவோம் இல்லைங்களா, மரம். ஸோ அதை வந்து நீங்கள் சிங்குலரில் யூஸ் பண்ணுறதா இருந்தால் எப்படி, பன்மையில் யூஸ் பண்ணுறதா இருந்தால் எப்படி அப்படின்றதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஸோ இந்த மரம் வந்து நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா, எப்படி இருந்துச்சு, டேஸ்ட்டாக இருந்துச்சா, உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா, இதை பற்றியான நீங்கள் எழுதுங்க. இல்லை வேறு எக்ஸாம்பிள்ஸும் எழுதுங்க இதை பற்றி. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி.